கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனை இடும்பனை அழித்த இனியவை முருகா தனிகா சலனே சங்கரம் புதல்வா கதிர்காம துறை கதிர்வேல் முருகா பழனி பதிவாழ் பாலகுமாராவின்கூடிவாழ் அழகியமாமலையூறும் செங்கல்வராயா சமரா கூறிவாள் சண்முகதரசே காரா குழலால் கலைமகள் நன்றாய் என்னாயிருக்க யான்னை பாட என தொடர்ந்து இருக்கும் எந்தை முருகனை பழினேன் அழினேன் பரவசமா அடினேன் அடினேன் போதியில் நணிய பாச வினைகள் பற்றது நீங்கி உன் பதம் பெறவே உன் அருளாக நன்குடன் அன்னமும் சொன்னமும் எத்தமதாக வேளாயுதனா சித்தி சிறப்புடன்